திருப்பதி ஏழுமலையான் கோவிலை பின்னுக்கு தள்ளி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் முன்னுக்கு வருகிறது. மக்கள் செல்வாக்கு, உண்டியல் வருமானம் என்று பார்த்தால் திருவண்ணாமலை கோவில் முன்னுக்கு வந்து கொண்டிருப்பது மிக ஆச்சரியமான ஒரு விஷயமாக உள்ளது. பௌர்ணமிக்கு மட்டுமே கூட்டங்கள் அலமோதுகின்றன திருவண்ணாமலையில். அதை கடந்து இன்று ஒவ்வொரு நாளும் அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை என்ற சங்கடா சதுர்த்தி என்ற விசேஷ நாட்களில் கூட்டங்கள் அலைமோதுகின்றன. விசேஷம் இல்லாத நாட்களில்தான் கோயிலுக்கு வரலாமே என்று சிலர் நினைத்து வருகின்றனர். அப்படி வருகின்ற எண்ணிக்கை பார்த்தாலும் கூட்டங்கள் அதிகரிக்கின்றன. ஆகவே ஒவ்வொரு நாளும் திருவண்ணாமலையில் கூட்டங்கள் அலைமோதுகின்றன. பக்தர்கள் கூட்டத்தில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம். கூட்டங்கள் அதிகரிப்பதால் அரசாங்கம் இப்பவே இரு வேண்டிய வசதியை செய்து தர வேண்டும் என்று பக்தர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. ஓம் அண்ணாமலையானே போற்றி, ஓம் உண்ணாமலை தாயே போற்றி, அரோகரா.